நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், பதிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள பெல் பட்டனை அழுத்தவும். பதிவுகள் பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யவும். இன்று நாம் பதி பக்தியில் காணவிருப்பது அருள்மிகு பெரியாண்டவர் திருக்கோயில் thirunilai.
தில்லையிலே நடம் புரிந்தவா, திருநிலையில் ஒரு நிலையாய் நின்றவா, உன்னை நினைப்போரின் இடர் நீக்கி அருளிடுவாய் பெரியாண்டவா. எல்லாம் வல்ல periyandavar கருணையினாலே இந்த இறைவன் உலகெல்லாம் வலம் வந்து ஒரு நிலையில் திருநிலையாய் நின்று வருவோர்க்கு குருவாக நின்று அருள்பாலித்து கொண்டிருக்கும் எம்பெருமான் periyandavar வரலாறு என்னவென்றால், ஒரு காலத்தில் சக்தியின் சாபத்தால் சித்தம் கலங்கிய ஈசன் உலகெல்லாம் வலம் வந்து ஒரு நிலையில் திருநிலையாய் நின்று சோதியை காட்டி சுயம்பு லிங்கமாக அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இன்று இங்கே திருநிலையில் பெரியாண்டவருடைய நான்கு காட்சிகளை இங்கே நம்முடைய thirunilai ஆலயத்திலே காண முடியும். ஒன்று, periyandavar அமர்ந்த நிலையிலே அருள்பாலிக்கிறார். ஒன்று, periyandavar நின்ற நிலையிலே அருள்பாலிக்கிறார். மற்றொன்று, periyandavar தவ நிலையிலே ருத்ராட்ச மரத்தின் அடியிலே தவ நிலையிலே அமர்ந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். அடுத்ததாக periyandavar அரூப ரூப நிலையிலே மூலவராக சுயம்புலிங்கமாக காட்சி அளித்து கொண்டிருக்கிறார். நான்கு காட்சிகளை இங்கே periyandavar காண்பதை காணும் காட்சியை இங்கே காண முடியும்.
சிவபெருமான் பல திருநாமங்களில் உலகமெங்கும் பல பகுதிகளில் எழுந்தருளி அருள்பாலித்து வருகிறார். அவ்வகையில் periyandavar என்ற திருநாமம் தாங்கி சுயம்பு மூர்த்தியாக Chengalpattu மாவட்டத்தில் thirukalukundram அருகில் அமைந்துள்ள thirunilai என்ற கிராமத்தில் கோயில் கொண்டுள்ளார். பல அதிசயங்கள் நிறைந்த அபூர்வமான தலம் இதுவாகும். தல வரலாறு. முன்னொரு காலத்தில் சுந்தரபத்ரன் என்ற அசுரன் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து தனது மரணம் சிவசக்தி சொரூபமானவரால் மட்டுமே நிகழ வேண்டும் என்றும், அதற்கு முன்னால் எம்பெருமான் மனித அவதாரம் எடுத்து முடித்திருந்தால் மட்டுமே தன்னை கொல்ல முடியும் என்ற சிக்கலான வரத்தினை பெற்றான். ஆணவத்தின் காரணமாக இந்திரன் முதலான தேவர்களுக்கு தொல்லைகள் பல கொடுத்து வந்தான். அசுரனின் தொல்லை பொறுக்க முடியாத தேவர்கள் முதலானோர் சிவபெருமானிடம் முறையிட்டு அசுரனை அழித்து தங்களை காக்குமாறு வேண்டினர். தேவர்களை காக்கும் பொருட்டும் அசுரனை அழிக்கும் எண்ணத்துடன் சக்தியிடம் சென்று, அசுரனை அழித்து தேவர்களை காக்க வேண்டும், உடனே புறப்படு என்று கூறி நின்றார். உமையவள் கண்மூடி தியானத்தில் ஆழ்ந்திருந்த காரணத்தினால் ஈசன் கூறியதை கேளாமல் இருந்துவிட்டார்.
உமையவளிடம் இருந்து எந்த ஒரு பதிலும் வராததால் சினம் கொண்ட எம்பெருமான், என்னுடைய சொல் கேட்டு பதில் கூறாமல் இருக்கும் நீ மீண்டும் மானிட பெண்ணாக பிறப்பாய் என சாபமிட்டார். தியானத்திலிருந்து விழித்தெழுந்த பார்வதி தேவி ஈசனை நோக்கி, எம்மை மானிடராக பிறக்க சொல்லும் நீவிர் எம்மில் பாதியாக விளங்குபவர்தானே, ஆகவே நீரும் ஒரு நாழிகை மானிடராக பிறக்க வேண்டும் என்றார். உமையவள் வார்த்தையை கேட்ட ஈசனின் சித்தம் மெல்ல கலங்கியது. ஈசன் தன்னிலை மறந்து மனித அவதாரம் எடுத்தார். உலகமெங்கும் திக்கு திசையின்றி அலைந்து திரிந்து வந்தார். ஈசனின் இந்நிலையை கண்டு உமையவள் அச்சமுற, ஜீவராசிகள் பயத்தில் நடுங்க, தேவர்கள் முதலானோர் உமையவளை வணங்கி ஈசனை காத்தருளுமாறு வேண்டினார்கள். உமையவள் தன் சூலாயுதத்தை வீசி எறிய அது பூமியில் ஓர் இடத்தில் பிரகாசித்து நிலையாய் நின்றது. சூலாயுதம் விழுந்த இடத்தில் இருந்து இருபத்தி ஓர் மண் உருண்டைகள் சிதறி விழுந்து பின்பு அவை ஒவ்வொன்றும் சிவகணங்களாக மாறி ஈசனின் வருகைக்காக காத்து நின்றன. சூலாயுத ஒளியை கண்டு எம்பெருமான் திருநிலையாய் ஒரு இடத்தில் பாதம் பதித்து ஒரு நிலையாய் நின்றார். பார்வதி தேவி அவ்விடத்தில் வணங்கி நின்றாள். ஒரு நாழிகை நேரம் முடிய மானிடராய் வந்தவர் சிவமாய் உருமாறி தோன்றினார். மேலும் பெரிய மானிடராய் இவ்வுலகை வலம் வந்த ஆண்டவராகிய நீவர் இன்று முதல் periyandavar என்று அழைக்கப்படுவீர் என உமையவள் கூறினாள். இவ்வார்த்தையை கேட்ட தேவர் முதலானோர் பெரியாண்டவா பெரியாண்டவா என கூறி அழைத்து அவர் திருப்பாதங்களில் மலர் தூவி வாழ்த்தினர். சுற்றி நின்ற சிவகணங்களும் எம்பெருமான் நாமம் கூறி வணங்கி நின்றன. திருநிலையில் ஒரு நிலையாய் நின்ற இவ்விடம் thirunilai என அழைக்கப்படும் என கூறினார் ஈசன். சிவபெருமான் தன் பாதம் பதித்து அருள் புரிந்த சிவத்தலம் திருநிலையாகும். ஆலய அமைப்பு. கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ள இந்த ஆலய வளாகத்தினுள் நுழைந்தால் ருத்ராட்ச மரத்தடியில் ஒரு பெரிய சன்னதியில் பிரம்மாண்ட ரூபத்தில் sivan தவ கோலத்தில் தவநிலை பெரியாண்டவராக காட்சி தருகிறார். இவருக்கு பன்னீரால் அபிஷேகம் நடைபெறுகிறது. பக்தர்கள் தாங்களே ஈசனுக்கு பன்னீர் அபிஷேகத்தை செய்யலாம். இந்த அபிஷேக பன்னீரை வீட்டிற்கு கொண்டு சென்று தெளித்தால் எதிர்மறை சக்தி மற்றும் எண்ணங்கள் அகன்று வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். இவ்வாலயத்தின் மூன்று நிலை ராஜகோபுரம் காட்சி தருகிறது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். கோபுரத்திற்கு முன்பாக நந்தி எம்பெருமான் காட்சி தருகிறார். நுழைவு வாயிலில் இடதுபுறத்தில் செல்வ விநாயகரும் வலதுபுறத்தில் பாலமுருகனும் சிறிய சன்னதியில் அமைந்துள்ளனர். செல்வ விநாயகருக்கு அருகில் மனித வடிவில் periyandavar நின்ற கோலத்திலும் பாலமுருகனுக்கு அருகில் ஸ்ரீ angalaparameswari அம்மன் அமர்ந்த திருக்கோலத்திலும் அற்புதமாக தரிசனம் தந்து அருள்கிறார்கள். நுழைவாயிலின் வழியாக உள்ளே நுழைந்தால் பதினாறு கால் மண்டபத்தில் விபூதி விநாயகரை தரிசனம் செய்யலாம். இத்தலத்தில் கொடிமரத்திற்கு பதிலாக விபூதி விநாயகர் நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இவருக்கு விபூதியில் மட்டுமே அபிஷேகம் நடைபெறுகிறது. இவரை விபூதி கொண்டு நாமே அபிஷேகம் செய்தால் செல்வம், கல்வி, அறிவு பெறலாம். இது வேறெங்கும் காணாத இவ்வாலயத்தின் சிறப்பம்சம். மண்டபத்தின் உள்ளே ஈசன் மானிடராக உலகை வலம் வந்து திருநிலையில் ஒரு நிலையாய் நின்ற அற்புத கோலமும் அவரை angalaparameswari வணங்கி நிற்கும் காட்சியும் காணலாம். இவர்கள் இருவரையும் வணங்கிய கோலத்தில் பட்டினத்தார், வள்ளலார், திருமூலர் ஆகியோருடைய சுதை சிற்பங்கள் காட்சி அளிக்கின்றன. இங்கு நடுநாயகமாக sivan எழுந்தருளியிருக்க அவருக்கு இருபுறத்திலும் sivakanangal அமைந்து காட்சி தருகிறார்கள். தங்கமுலாம் பூசிய தகட்டால் வேயப்பட்ட இரண்டாம் நிலை வாயிலின் இடதுபுறம் சித்தி புத்தி விநாயகரும் வலதுபுறம் வள்ளி தேவானையுடன் முருகப்பெருமானும் காட்சி தருகின்றனர். நுழைவு வாயில் மேற்புறம் ரிஷப வாகனத்தில் சக்தியுடன் அமர்ந்து எம்பெருமான் அருளும் அற்புத காட்சியை காணலாம். இத்தலத்தில் அப்பர், ஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் முதலான மகான்கள் சிலாரூப வடிவங்களில் ஒரு மேடை மீது காட்சி தருகிறார்கள். இத்தலத்தில் மூலவர் சுயம்புவாக லிங்க திருமேனி கொண்டு காட்சி தருகிறார். சுயம்பு மூர்த்தியின் இடதுபுறம் மற்றும் வலதுபுறத்தில் சிவபாதமும் சக்தி பாதமும் தனித்தனியே அமைந்து காட்சி தருவது கண்கொள்ளா காட்சியாகும். சுயம்புலிங்கத்தை சூரிய பகவான் தினமும் தன் கதிர்களால் அர்ச்சனை செய்து வணங்குவதும் ஒரு சிறப்பு. மூலவரான சுயம்புலிங்கத்தை சுற்றிலும் பிரகாரத்தின் மேற்புறங்களில் இருபத்தி ஓர் sivakanangal ஈசனை வணங்கி நின்று காட்சி தரும் திருக்கோலம் வேறெங்கும் காண கிடைக்காத அரிய காட்சியாகும். சக்தியின் சூலாயுதம் மண்ணில் வீழ்ந்த இடத்தில் இருந்து இருபத்தி ஓரு மண் உருண்டைகள் சிதறி விழுந்து அதில் இருந்து உருவான sivakanangal இவையாகும். இத்தலத்தில் சிவபெருமான் மனித ரூபத்தில் பெரியாண்டவராக அவதாரம் எடுத்து உலகை வலம் வந்த போது நந்தி பகவானும் அவ்வாறே கோலம் கொண்டு வலம் வந்து பெரியாண்டவரின் சுயம்பு லிங்கத்திற்கு முன்னால் மனித ரூபத்தில் எழுந்தருளி அருள்பாலிப்பது வேறெங்கும் காண கிடைக்காத மற்றுமொரு அரிய திருக்காட்சியாகும். ஆலயத்தின் வெளிப்பிரகாரத்தில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ துர்கை முதலான தெய்வங்களை தரிசிக்கலாம். ஆலயத்தின் வடபுறம் அமைந்துள்ள சித்தாமிர்த குளத்திற்கு செல்லும் வழியில் முன்னால் தனி சன்னதி கொண்டு விநாயகர், முருகர் இருபுறமும் இருக்க அரச மரத்திற்கும் வேப்ப மரத்திற்கும் இடையில் ஸ்ரீ நாகாத்தம்மன் கிழக்கு நோக்கி அமர்ந்த கோலத்தில் திருக்காட்சி தருகிறாள். அரச மரத்திற்கும் வேப்ப மரத்திற்கும் அருகில் ராகு கேது அமர்ந்து காட்சி தருகிறார்கள். ராகு கேது தோஷங்கள் நீங்க இங்கு பிரார்த்தனைகள் நடைபெறுகின்றன.
சித்தாமிர்த தீர்த்தம். இத்தலத்தின் தீர்த்தம் சித்தாமிர்த தீர்த்தம் ஆலயத்தின் வடபுறத்தில் அமைந்துள்ளது. தீர்த்தத்தில் நீராடி பெரியாண்டவரை வணங்கினால் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இத்தலத்தின் விருட்சம் வில்வ மரமாகும். விழாக்கள். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் மாலை ஐந்து மணி முதல் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. மகா சிவராத்திரி அன்று மாலை நான்கு மணி முதல் தேவார இசையுடன் தொடங்கி இரவு ஆறு மணி அளவில் periyandavar angalaparameswari சிறப்பு அலங்காரத்தில் தோன்றி ஆலய வீதி உலா வந்து அருளுதல் மற்றும் நான்கு கால சிறப்பு பூஜை இரவு முழுவதும் நடைபெறும். இரவு சிறப்பு அன்னதானம் நடைபெறும். கார்த்திகை மாத தீபம் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று அன்னாபிஷேக விழா நடைபெறுகிறது. ஜனவரி முதல் தேதி மற்றும் tamil புத்தாண்டு தினங்களில் சிறப்பு வழிபாடுகள், அர்ச்சனை, ஆராதனை நடைபெற்று வருகின்றன. பங்குனி உத்திரம் விழாவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் பன்னிரண்டு அன்று முதல் குடமுழக்கு விழா நடைபெற்றது. இதையொட்டி ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் பன்னிரண்டு அன்று சுயம்புலிங்கத்திற்கு ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் பாலபிஷேகம் செய்யும் விழா நடைபெறுகிறது. மொட்டையடித்தல், காது குத்துதல் போன்ற விழாக்கள் வாரம் முழுவதும் நடைபெறுகின்றன. குழந்தை வரம் வேண்டி பலன் பெற்ற பல குடும்பங்கள் துலாபாரம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெறுகின்றன. நடை திறந்திருக்கும் நேரங்கள். இந்த ஆலயம் காலை ஏழு மணி முதல் இரவு ஏழு மணி வரை பக்தர்களின் வழிபாட்டிற்காக தொடர்ந்து திறந்திருக்கும். தலத்தின் இருப்பிடம் thirukalukundram த்தில் இருந்து வடகிழக்காக எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், திருப்போரூரில் இருந்து மேற்காக பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், Chengalpattu இலிருந்து கிழக்காக பதினான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் இத்தலம் அமைந்துள்ளது. thirukalukundram த்தில் இருந்து பேருந்து தடம் எண் டி பதினொன்று மற்றும் டி எழுபத்தி ஐந்தில் பயணித்து திருநிலையினை அடையலாம். Chengalpattu thirukalukundram சாலையில் கீரப்பாக்கம் என்ற கிராமத்தின் இடதுபுற சாலையில் பயணித்தால் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருநிலையினை அடையலாம். மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தில் இருந்து உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் பதி பக்திக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.